வாகை தமிழ்ச்சங்கத்திற்கு எனது வாழ்த்துக்களும் நன்றிகளும் பாராட்டுகளும். பதினேழாம் நூற்றாண்டு கெட்டி முதலி நாணயம் என்கிறது தான் ஆய்வு தலைப்பு. இந்த ஆய்வு சுருக்கம்: பதினேழாம் நூற்றாண்டில் சேலம் மாவட்டத்தை ஆண்ட குறுநில மன்னர்களில் கெட்டி முதலி வம்சத்தினர் இன்றைய கொங்கு மண்டலத்தில் இருபது நாட்டு நாடுகளில் அதில் ஒன்று பவானி ஆற்றங்கரையில் இருப்பது பூவானி நாடு என்று அழைக்கப்படுகிறது. இந்த பகுதியை அன்றைய சிற்றரசர்களான கங்கர்கள், ஒய்சாளர்கள், மைசூர் மன்னர்கள் ஆதிக்கத்திற்கு உட்படுத்தியிருந்து இன்றைய சேலம் மாவட்டம் இந்த பூவானி நாட்டின் தலைநகரமாக அமரகுந்தி இருந்துள்ளது. இவர்களின் ஆட்சி காலத்தில் கோயிற் கட்டடக்கலையும் சிற்பக்கலையும் பெயர் பெற்று இருந்தது. இவர்கள் அக்குச்சாலைகளில் நாணயங்களை அச்சடித்து வெளியிட்டனர். இந்த ஆய்வுக் கட்டுரையில் கெட்டி முதலிகள் வெளியிட்ட நாணயங்களை பற்றி பார்ப்போம். திறவு சொற்கள்: நாணயம், காசு, கெட்டி முதலி, கட்டி முதலி, அக்குச்சாலை, நாணய அச்சடிக்கும் இடம், சிற்றரசர்கள், குறுநில மன்னர்கள், பண்டமாற்று முறை, பொருட்களை பராமரித்துக் கொள்வது. முன்னுரை. ஒரு நாட்டின் வரலாற்றை அறிந்து கொள்ள கல்வெட்டுகள், செப்பேடுகள், நாணயங்கள், கோயிற் கட்டடக்கலை, சிற்பக்கலை, நடுகற்கள் போன்றவைகள் எல்லாம் புறச்சான்றுகளாகவும் உள்ளன. ஆய்வுத்துறையில் நாணயவியல் ஒரு முக்கிய பங்கை பெற்றுள்ளது. சில வரலாற்று ஆய்வுகளுக்கு நாணயங்களின் பங்கு மிகவும் பயனுள்ள வகையில் அமைந்துள்ளன. நாணயங்களை ஆய்வு செய்யும் பொழுது நாணயங்களை வெளியிட்ட மன்னர்களின் சிறப்புகள், அவர்கள் வணங்கிய தெய்வங்கள், தெய்வங்களின் வடிவமைப்புகள், ஆட்சி மொழிகள், மொழிகளின் வளர்ச்சிகள், எழுத்துக்களின் வடிவங்கள், உலோகங்கள் அச்சான விதங்கள், உள்நாட்டு வாணிகம், வெளிநாட்டு வாணிகம், பெருமளவில் வாணிகம் நடந்த இடங்களை வைத்து மன்னர்களின் ஆட்சி பரப்புகள், செங்கோல் செலுத்தியதற்கான வரலாற்று தடயங்கள், நாட்டின் தொழில்நுட்ப திறன்கள், பொருளாதார வளர்ச்சிகள் ஆகிய அனைத்தும் நாணயவியலை கொண்டு அறிய இயலும். பண்டைய மன்னர்கள் நாணயங்களை ஆராயும் போது அவர்களின் பொருளாதார பொருளாதார நிலைமைக்கு ஏற்ப தங்க நாணயம், வெள்ளி நாணயம், செம்பு நாணயம் மற்றும் ஈயத்தில் அச்சடிக்கப்பட்ட உலோகத்தால் ஆன முத்திரை பொறிக்கப்பட்ட நாணயங்களை வெளி வெளியிட்டுள்ளனர். மனித இனத்தின் தேவை காலத்திற்கும் நாகரிக நாகரிகத்தின் வளர்ச்சிக்கும் ஏற்றவாறு மாறத் தொடங்கியது. மக்களின் தேவைகளை குறைவாக இருந்ததினால் தொடக்க காலத்தில் பொருட்கள் பண்டமாற்றத்தின் மூலம் பெற்று வந்தனர். பொருளாதார வளர்ச்சியின் மூலமாக வணிக நடைமுறைகள் சிக்கலான காரணத்தினால் பொதுவானதொரு மாற்றுப் பொருளில் தேவையை மனிதன் உணர்ந்தான். எனவே செல்வமாக கருதி வந்த பசுவை பண்டமாற்று பொருளாக பயன்படுத்தியுள்ளான். ஆனால் இப்பொருள் சிறு சிறு பொருள்கள் வாங்குவதில் சிக்கல்களை தோற்றுவித்தன. இதனால் ஆபரணங்கள் மாற்றுப் பொருளாக பயன்படுத்தப்பட்டுள்ளன. காலப்போக்கில் அதற்கேற்றாற்போல் மதிப்புடைய உலோகத்தால் ஆன துண்டுகளை பயன்படுத்தியுள்ளனர். இதுவே நாணயங்களின் தோற்றத்துக்கு வழிவகுத்திருக்கும். கிமு ஐந்தாம் நூற்றாண்டு முதல் கிமு ரெண்டாம் நூற்றாண்டு வரை இறுதி வரை உள்ள காலப்போக்கில் வெளியிடப்பட்ட வெள்ளி காசுகள் எல்லாம் பல்வகை வடிவங்களில் எழுத்து பொறிப்புகள் அற்ற நிலையில் சிறு சிறு சின்னங்களோடும் குறியீடுகளோடும் காட்சியளிக்கின்றன. இவ்வகை காசுகள் புழக்கத்தில் வந்த காலமே இந்தியாவில் நாணயத்தின் தொடக்க காலம் எனலாம் நாணயவியல் வல்லுநர்கள் கருதுகின்றனர். இந்த காசுகளை முதன்மையாக உருவாக்கி தந்த பெருமை பழங்குடி மக்களின் அரசுகளை சாரும். எடை, தரம் ஆகிய இரண்டையும் கூட்டி தனித்தன்மை வாய்ந்த வெள்ளி காசுகளை உருவாக்கிய பேறு மகத அரசு கூறுகிறது. பாணினி காலத்தில் புழக்கத்திற்கு வெளியிட்ட வெள்ளி காசுகளை காசர்பாசனம் என்று அழைத்தனர். ஐந்து முத்திரைகளை கொண்ட வடநாட்டு வெள்ளி முத்திரை காசுகளைப் போல் சங்க காலத்தில் சேரர், சோழர், பாண்டிய மன்னர்களின் வெள்ளி முத்திரை காசுகளை வெளியிட்டுள்ளனர். கிபி நாலாம் நூற்றாண்டு முதல் பதினஞ்சாம் நூற்றாண்டின் பிற்பகுதி வரை தமிழ் சமூகத்தில் பல்வேறு பிரிவினர் பல்வேறு காட்ட காலகட்டங்களில் நாணயங்களை வெளியிட்டுள்ளனர். தமிழகத்தை ஆட்சி செய்த எல்லா மன்னர்களும் காசுகளை வெளியிட்டுள்ளனர். கெட்டி முதலிகளின் வரலாறு. பாண்டிய மன்னர்கள், கொய்சாளர்கள் ஆட்சி காலத்தில் கெட்டி வம்ச கெட்டி முதலி வம்சத்தினர் ஊர் தலைவர் தலைவர்களாகவும் இருந்துள்ளனர். இவர்கள் பிற்காலத்தில் இப்பகுதியில் சிற்றரசர்களாக ஆட்சி செய்து வந்துள்ளனர். கிபி பதினேழாம் நூற்றாண்டின் ஆரம்ப காலத்தில் கொங்கு மண்டலத்தின் இருபத்தி நாலு நாட்டில் பூவாணி மேற்கரையில் பூவாணி நாட்டு உள்பட சேலம் மாவட்டத்தில் அமரகுந்தியை தலைநகரமாக கொண்டு ஆட்சி செய்த சிற்றரசர்களில் கெட்டி முதலி வம்சமும் மிகவும் குறிப்பிடத்தக்கது. இவர்கள் இம்முடி கெட்டி முதலி, வணங்காமுடி கெட்டி முதலி ஆகிய இருவரும் இப்பகுதியை ஆட்சி செய்து வந்தனர். இவர்கள் வடகொங்கு நாடு, கீழ்கொங்கு நாடு ஆகிய பகுதிகளில் கோட்டைகளையும் கோவில்களையும் கட்டி எழுப்பினர். ஆத்தூர், பவானி, திருச்செங்கோடு, சேந்தமங்கலம், அமரகுந்தி ஆகிய ஊர்களில் கோட்டைகளையும் கோவில்களையும் கட்டினர். தாரமங்கலம் கைலாசநாதர் கோவில் என்ற சிவன் கோவிலை கிபி பத்தாம் நூற்றாண்டில் முதல் சிறிது சிறிதாக கட்டப்பட்டு ஒய்சாளர் ஆட்சி காலத்தில் மேலும் வலு சேர்க்கப்பட்டது. பின்பு பதினேழாம் நூற்றாண்டு ஆரம்ப காலத்தில் கெட்டி முதலியின் வம்சம் வந்த பிறகு கோவில் பிரகாரங்களில் கட்டிடக்கலையும் சிற்பக்கலையும் போற்றும் அளவிற்கு தத்ரூபமாக சிலைகள் வடிவமைக்கப்பட்டன. இந்த கோவில்கள் தேர் ரதம் வடிவத்தில் அமையப்பெற்றுள்ளது. இந்த கோவிலின் கட்டடக்கலையின் சிறப்பாக கருதப்பட காரணம் கோவிலில் உள்ள ஐந்து நிலைகளில் மூன்றாவது நிலையில் ஆண்டுதோறும் மாசி மாதம் ஒன்பது, பத்து, பதினொன்று ஆகிய தேதிகளில் சூரிய ஒளியானது அஸ்த அஸ்தமிக்கும் நேரமான மாலை நேரத்தில் சூரிய ஒளி சிவலிங்கத்தின் மீது விழும்படி கட்டிட அமைப்பானது கட்டப்பட்டிருக்கும். இது இப்பகுதியில் சிறப்பானதாக கருதப்படுகிறது. மேலும் கெட்டி முதலியின் கடைசி சிற்றரசாக இருந்து ஆட்சி செய்தவர் வணங்காமுடி நல்லுடையப்பர் ஆவார். இவரின் ஆட்சி காலத்தில் நாணயங்களை அக்குச்சாலைகளில் அச்சடித்து வெளியிட்டனர். ஆய்வு அணுகுமுறை. நான் கெட்டி முதலிகள் வெளியிட்ட காசுகளை மூன்று சேகரித்து வைத்துள்ளேன். இந்த காசுகள் எல்லாம் செம்புவால், அதாவது தாமிரத்தால் செய்யப்பட்டதாகும். இந்த காசுகளில் கெட்டி முதலிகளின் சின்னமான மீன் சின்னம் பிரத்யேகமாக உள்ளது. காசுகளின் ஒரு புறத்தில் மீன் சின்னம் பொறிக்கப்பட்டுள்ளது. மறுபுறம் வட்ட வடிவமும் மற்றொரு வட்ட வடிவத்தில் நா என்ற எழுத்தும் பொறிக்கப்பட்டுள்ளது. இந்த நா என்பது வணங்காமுடி நல்லுடையப்பர் என்பதை குறிப்பதாகும். கெட்டி முதலிகள் காசுகள் எல்லாம் பதினேழாம் நூற்றாண்டில் அச்சிடப்பட்டு வெளிவந்துள்ளது. இது தமிழ் எழுத்து பொறிக்கப்பட்ட தமிழ் காசு ஆகும். கெட்டி முதலிகள் தாரமங்கலம் கைலாசநாதர் கோவிலை கட்டி முடிக்கும் பொழுது காசுகள் இல்லாத காரணத்தால் கட்டிட கலைஞர்களுக்கும் சிற்ப கலைஞர்களுக்கும் கோவில் கட்டு பணியில் ஈடுபட்டிருக்கும் அனைத்து பணியாளர்களுக்கும் விபூதி என்று சொல்லக்கூடிய திருநீர் கொடுத்து வந்ததாக ஒரு செவிவழி செய்தியும் இந்த கள ஆய்வில் தெரிய வந்தது. முடிவுரை. மனித இனத்தின் தேவை காலத்திற்கும் நாகரிகத்திற்கும் வளர்ச்சிக்கும் ஏற்றவாறு மாறத் தொடங்கியுள்ளது. மக்களின் தேவை குறைவாக இருந்ததனால் தொடக்க காலத்தில் பொருட்களை பண்டமாற்றத்தின் மூலம் பெற்று வந்தனர். பொருளாதார வளர்ச்சியின் மூலமாக வணிக நடைமுறைகள் சிக்கலான காரணத்தால் பொதுவானதொரு மாற்றுப் பொருளின் சேவையை மனிதன் உணர்ந்தான். பண்டமாற்றத்தின் பரிணாம வளர்ச்சியே இறுதியில் நாணயங்களாக வடிவெடுத்தது. இந்த நாணயங்கள் அரசர்களின் வாணிப தொடர்புக்கும் பெரிதும் உதவியாக அமைந்தது. அந்த காலத்தில் பொருளாதார நிலையை கருத்தில் கொண்டு அரசர்கள் தங்க நாணயங்கள், வெள்ளி நாணயங்கள், செப்பு நாணயங்கள் முதலியவற்றை அச்சிட்டு பயன்பாட்டுக்கு விட்டிருந்தனர். ஒரு நாட்டின் பண்பாடு, நாகரிகம், பொருளாதாரம் பற்றி அறிய உதவுவது நாணயங்களாகும். நாணயங்கள் வரலாற்றினை பிரதிபலிக்கும் கால கண்ணாடிகளாகும். நாணயங்கள் தே நாட்டின் தேசிய சொத்தாகும். அவற்றை பாதுகாப்போம், சேகரிப்போம். துணைநூற் பட்டியல் நாணயவியல் அறிஞர் ஆறுமுக சீதாராமன் தமிழ் காசுகள், க.விஜயகுமார் பட்டதாரி ஆசிரியர், பெருந்தலைவர் காமராஜர் நினைவு அரசு மேல்நிலைப்பள்ளி, மாதநாயக்கன்பட்டி, சேலம் மாவட்டம்.